வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா அழகான ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு தான் நம்ம போக போகிறது. இதுதான் கோவில் நுழைவாயில். மயில்பாறை முருகன் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ பாலமுருகன் கோவிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு போக போகிறோம். ரொம்ப அற்புதமான அழகான ஒரு கிராமத்தில் அமைஞ்சு இருக்கக்கூடிய எளிமையான ஒரு சூப்பரான கோவில் தாங்க இந்த பாலமுருகன் திருக்கோவில். இதுதான் கோவில் நுழைவாயில். நம்ம இதை கடந்து தான் குன்றின் மேல் இருக்கக்கூடிய ஸ்ரீ பாலமுருகனை நம்ம வந்து தரிசனம் பண்ண போகிறோம். நீங்கள் எவ்வளவோ கோயிலுக்கு போயிருப்பீங்க, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மயில்பாறை முருகன் கோயிலுக்கு ஒரு முறையாவது போய் பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய ரோடு ஆகட்டும், பசுமையான இயற்கை சூழ்ந்த ஒரு கிராமம், ரொம்ப அற்புதமான ஒரு கிராமம். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு பசுமையாக இருக்கும். ரொம்ப இயற்கை சூழ்ந்த ஒரு பகுதிங்க. இயற்கை அழகு கொஞ்சம் ஒரு கிராமம்னு கூட சொல்லலாம். நம்ம வந்து கோயில் அடிவாரத்து பகுதிக்கு வந்துட்டோம். இந்த கோவிலுக்கு நம்ம ரெண்டு வழியாக போகலாம். மண்பாதை வழியாகவும் போகலாம், படிக்கட்டு வழியாகவும் போகலாம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கோவிலுங்க. ஒரு 50 ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒரு பழமையான கோவில். இந்த கோவிலுக்கு நிறைய வரலாறு இருக்குது. ஏன் மயில்பாறை முருகன் சொல்கிறாங்கன்னு நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். ரொம்ப அழகாக இந்த மயில் சிலையெல்லாம் வந்து ரொம்ப அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள். 259 படிக்கட்டுகள் ஏறி போனீங்கன்னா இந்த குன்றின் மேலே இருக்கக்கூடிய மயில்பாறை முருகனை நம்ம தரிசனம் பண்ணலாம். இதுக்கு எங்கேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா Tirupattur ல இருந்து Tirupattur டு வாணியம்பாடி செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கு. வாணியம்பாடியிலிருந்து வந்தீங்கன்னா 38 கிலோமீட்டர் தொலைவிலும், Tirupattur லேருந்து வந்தீங்கன்னா 10-12 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். ஏலகிரி மலை அடிவாரத்தில் இக்கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து இந்த வர வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய தென்னந்தோப்புகள், மாந்தோப்புகள், வாழைத்தோப்புகள் என்ற இயற்கை நிறைந்த ஒரு பகுதியாக இருக்கும். இந்த கோவிலுக்கு சக்தி அம்மா வந்து ரோடு போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஊர் உள்ளிருந்து, அதாவது நாராயணபுரம் கிராமத்திலிருந்து மயில்பாறை முருகன் கோவில் வரை ஸ்ரீ சக்தி அம்மா வந்து இந்த கோவிலுக்கு தார் சாலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மண் ரோடாக தான் இருந்துச்சு. சக்தி அம்மா வந்து இந்த கோவிலுக்கு வந்து சரி நான் தார் சாலை அமைச்சு தரேன்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்கிற பொதுமக்கள்லாம் வந்து இடம் விட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தார் சாலையை வந்து போட்டிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சேறு சகதியுமாக மண் ரோடு தான் இருந்தது. கோவில் வந்து ஜெயபால் சுவாமி அவர்களால் தான் கட்டப்பட்ட கோவில். அவர் வந்து ஒரு சாதாரணமான விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், விவசாயம் செய்பவர். ஒரு நாள் தன் கனவில் வந்து முருகப்பெருமான் நாள் இரவில் ஒரு ஜெயபால் சுவாமி அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது தன் கனவில் வந்த முருகப்பெருமான் இந்த மலைக்குன்றில் வந்து மேலே வருமாறு அழைத்திருக்கிறார். அவரும் தன் கனவிலே இந்த காட்டுப்பகுதியெல்லாம் கடந்து மலைக்குன்றிற்கு வந்திருக்கிறார். அப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு புற்றுக்கோயில் ஒன்று இருந்திருக்கு. இதெல்லாம் கனவுல தான் நடந்திருக்கு. புற்றுக்கோயில் அவர் செல்லும் பொழுது 7 தலை நாகமும் ஒரு தலை நாகத்தையும் சர்ப்பத்தையும் பார்த்துருக்கிறாரு. உடனே சர்ப்பத்தை பார்த்துட்டு ஆஹா நம்ம வந்து இங்கே மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு அவர் வந்து மனம் உடைஞ்சு போயிருக்கிறாரு. அப்பொழுது முருகப்பெருமான் வேறு யாரும் இல்லை, எனது தந்தை சிவனும் எனது தாயார் பார்வதி தேவியும் தான். நான் இங்கே வந்து ஸ்தலமாக போகிறேன், என்னை வந்து பூஜை செய்ய என்று கனவில் வந்து கூறியிருக்கிறார். அதாவது இந்த இடத்துல வந்து ஸ்தலமாக போகிறேன், எனக்கு தினமும் வந்து பூஜை பண்ணணும்னு கனவில் வந்து கூறியிருக்கிறார். உடனே ஜெயபால் சுவாமி அவர்கள் அங்கிருந்த ஊர் பொதுமக்களிடம், இதுமாரி என் கனவில் வந்து முருகப்பெருமான் வந்து இந்த இடத்துல ஸ்தலம் கொண்டு இருக்கிறேன், நீ வந்து பூஜை செய்யணும்னு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த ஊர் பொதுமக்கள் யாரும் நம்பவில்லை. சில நாட்கள் கழித்து மற்றொரு நாள் கனவில் இந்த பாறையின் மீது மயில் தோகை விரித்து ஆடி இருக்கிறது. அப்பொழுது வியந்து பார்த்த ஜெயபால் சுவாமி அவர்கள் அங்கிருந்த மயில் தொகை வந்து எடுக்க போகும் பொழுது முருகப்பெருமான் தன் கனவில் நான் இங்கே ஸ்தலமாக இருக்கிறேன், நீ வந்து என்னை பூஜை செய்து வழிபட வேண்டும் என்று கூறுகிறார். உடனே ஜெயபால் சுவாமிகள் அவர்கள் 1979ஆம் ஆண்டு முருகப்பெருமானின் வேலையை வந்து இங்கே ஸ்தாபனம் பண்ணுகிறார். ஸ்தாபனம் பண்ணும்போது இந்த இடம் வந்து காடு பகுதியாக தான் இருந்திருக்கு. இங்கே ஒரு புற்றம்மன் கோவில் இருந்திருக்கு. வேலையை ஸ்தாபனம் பண்ணிவிட்டு 48 நாட்கள் ஜெயபால் சுவாமி மண்டலமாக பூஜை செய்கிறார். அப்பொழுது அவர்களுக்கு கனவில் முருகப்பெருமான் அருள்வாக்கு சொல்லும் அருளை வந்து வழங்குகிறார். அன்றிலிருந்து இன்று வரை வந்து அவர் வந்து வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் அவர் வந்து அருள்வாக்கு சொல்கிறார். மேல் இருக்கக்கூடிய பாலமுருகன் திருக்கோவிலை சுற்றி விநாயகர் பெருமான் கோவில் இருக்குது, சிவபெருமான் கோவில் இருக்குது, நாகாலம்மன் கோவில் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய நாகாலம்மன் கோவில் ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்து வியந்து போங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த நாகாலம்மன் சிலையை வந்து சூப்பராக செஞ்சுருக்கிறாங்க. போய் பாருங்கள், நீங்களே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய நாகாலம்மன் சிலை ரொம்ப தத்ரூபமாகவும் பார்ப்பதற்கு வியப்பக்கூடிய ஒரு சிலையை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. நீங்கள் எப்போ போகிறதா இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் போங்க. மற்ற நாட்களில் போனீங்கன்னா கோவில் வந்து மூடி தான் இருக்கும். ஏன்னா வந்து ஈவினிங் டைமில் காலையில் டைம்லையும் பூஜை செய்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து குறி சொல்கிறாங்க. நீங்கள் எப்போ போகிறதா இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் போனீங்கன்னா குறி சொல்கிறாங்க.
குறி சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் பிடித்தவர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய நாகாலம்மன் கோவிலில் உட்கார வச்சு பம்பை உடுக்கி வாசித்து அவர்களுக்கு வந்து பேய் ஓட்டப்படுகிறது. அப்படி ஓட்டுகிற பேய்கள் வந்து அந்த எதிர் கோவில் நாகாலம்மன் கோவில் எதிர்காப்பில் இருக்கக்கூடிய புளிய மரத்தில் தான் வந்து எதிரில் இருக்கக்கூடிய புளிய மரத்தில் தான் வந்து பேய் பிடித்தவர்கள் பேய் ஓட்டி அங்கே ஆணி அடிக்கிறாங்க. நம்ம பாருங்கள், இந்த நாகாலம்மன் கோவிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த நாகசிலைகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. கோவில் மூடி இருக்கிறதுனால நம்ம கோயில் கொடிக்கம்பம் முருகப்பெருமான் ஸ்ரீ பாலமுருகன் கொடிகம்பத்தை நம்ம வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நாகாலம்மனை வந்து தரிசனம் பண்ண போகிறோம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் தான் கோயில் திறந்து இருக்கும். மற்ற நாட்களில் வந்து மூடி இருக்கிறது. 5001 ரூபாய் காணிக்கை கொடுத்தீங்கன்னா உங்கள் பேரில் வந்து கோயில் சார்பாக அன்னதானம் போடுறாங்க. நீங்கள் நேர்த்தி கடனா வந்து முருகப்பெருமானுக்கு எதனா செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 5001 ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்கள் பேரில் வந்து அன்னதானம் போடுகிறாங்க. இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்கள் பேரை சொல்லி அன்னதானம் போடுறாங்க. நம்ம நாகாலம்மன் கோவிலுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல தான் பேய் பிடித்தவர்களுக்கு வந்து உட்கார வச்சு பம்பை உடுக்கை வாசித்து பேய் ஓட்டப்படுகிறது. நாகாலம்மன் கோவில் இங்கே இருக்கும் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நாகாலம்மன் கோவில் 5 தலை நாகங்களுடன் பார்ப்பதற்கு ரொம்ப, நானே வீடியோ எடுக்கும் போது பயந்து தான் எடுத்தேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது நாகாலம்மன் கோவில். நம்ம கோவிலை வந்து சாமியை தரிசனம் பண்ணி முடிச்சிட்டோம். பக்கத்தில் வந்து ஓம் சக்தி அம்மன் கோவிலும் இருக்குது. ரொம்ப அமைதியான ஒரு இயற்கை சூழல் நிறைந்த இந்த காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய மயில்பாறை முருகனை வந்து நீங்களும் ஒரு முறை தரிசனம் பண்ணுங்க. தொழிலில் முன்னேற்றம் அடையணும், எனக்கு தொழில் சரியாக போகலைன்னா இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். திருமண தடை நீங்க இங்கே வந்து வணங்கினால் திருமண தடை நீங்கும். திருமணத்திற்கு தடை நீங்குவதற்கு பரிகாரமும் செய்கிறாங்க. நம்ம ஓம் சக்தி அம்மனை தரிசனம் பண்ணிட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோபுரங்களும் வந்து ரொம்ப அழகாக தெரியும். நாகாலம்மன் கோவில் கோபுரமும் ஸ்ரீ பாலமுருகன் மயில்பாறை ஸ்ரீ பாலமுருகன் கோவிலும் ஒரே நேர்கோட்டில் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கோவில் மேலே செஞ்சுருக்கக்கூடிய நாகசிலை அருமையாக இருக்கும். நம்ம இந்த மண் தரை வழியாக நடந்து போனோம்னா கொஞ்சம் தூரத்தில் லட்சுமி நரசிம்மர் தரிசனம் பண்ணலாம். அடுத்ததாக ஒரு ஆஞ்சநேயரையும் நம்ம தரிசனம் பண்ணலாம். பாலமுருகனுடைய கோவிலுக்கு போகக்கூடிய இது ஒரு வழிங்க. மண் தரை வழியாக வந்தீங்கன்னா இந்த வழியாகவும் நம்ம போகலாம்.
பாலமுருகனுக்கு பின்புறத்தில் தான் வந்து லட்சுமி நரசிம்மர் கோவில் இருக்குது. கோவிலுடைய கொடிக்கம்பம் இங்கிருந்து பார்த்தீங்கன்னா அருகாமையில் இருக்கக்கூடிய நாராயணபுரம் கிராமம் ரொம்ப அழகாக இதுக்கு தெரியும். ஏலகிரி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ பாலமுருகனை வந்து நம்ம தரிசனம் பண்ணோம்னா இந்த மலை தொடர்ச்சிகள்லாம் வந்து ரொம்ப பார்ப்பதற்கு ஒரு அருமையாக இருக்கும். நம்ம வந்து லட்சுமி நரசிம்மரை வந்து தரிசனம் பண்ண போகிறோம். நாங்கள் போயிருந்தப்போ தனியாக தான் போயிருந்தோம். நீங்கள் போகிறதா இருந்தால் உங்கள் ஃப்ரெண்டுங்களோடையும் குடும்பத்தோடையும் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம வந்து லட்சுமி நரசிம்மரை தரிசனம் பண்ண போகிறோம். ரொம்ப அழகாக செஞ்சுருக்கிறாங்க. விஷ்ணு பகவான் படுத்து இருக்கிற மாதிரியும் பாம்பு சிலைகள் இருக்கிற மாதிரியும் திருப்பதியில் இருக்கிற மாதிரி வந்து செஞ்சுருக்கிறாங்க. கோவிலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அருவியும் இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா அந்த அருவிக்கும் போகலாம். ரொம்ப வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டோட ஒரு நேச்சுரல் ஃபால்ஸு, சூப்பரான ஒரு ஃபால்ஸை வந்து நம்ம பார்க்க முடியும். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ பாலமுருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்ததாக நீங்கள் ஃபால்ஸுக்கும் போகலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். லட்சுமி நரசிம்மர் நம்ம வந்து தரிசனம் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்ததாக பக்கத்தில் வந்து ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். ஒரு 50 ஆண்டு காலமாக இந்த மண்குன்றின் மேல் வருகக்கூடிய பக்தர்களுக்கு ஸ்ரீ பாலமுருகன் வந்து காட்சி தருகிறார். இதுதாங்க ஆஞ்சநேயர் கோவில். அந்த யானை சிலைகள்லாம் ரொம்ப ஒரு அப்படியே சூப்பராக செஞ்சுருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் தரிசனம் பண்ணிட்டு தான் போகணும். ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ஆஞ்சநேயர். கல் சிலையெல்லாம் ரொம்ப அழகாக செஞ்சுருக்கிறாங்க. அது நேராக பார்த்தபடி தான் இந்த ஆஞ்சநேயர் வந்து இருக்கிறார். நம்ம அனைத்து தெய்வங்களையும் தரிசனம் பண்ணி முடிச்சிட்டோம். இயற்கை அழகை கொஞ்சக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடம்தான் இந்த குன்றின் மேல் இருக்கக்கூடிய மயில்பாறை முருகன் கோவில். கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோடையும் குடும்பத்தோடையும் வந்து பாருங்கள். ரொம்ப ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் இருக்கும். ஏலகிரியோடைய அழகுகள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த நேச்சுரல் வந்து நம்ம ரசிக்கும்படியாக இருக்கும். லட்சுமி நரசிம்மர் கோவில் இருக்குது, ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது, நாகாலம்மன் கோவில் இருக்குது, விநாயகர் பெருமான் சன்னதி இருக்குது, அது பெருமான் சன்னதியும் இருக்குது. இங்கே நிறைய பரிவார தெய்வங்களும் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த இடத்துக்கு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். எங்கள் சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா 7 is God.
மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குமரேசன்.